குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக வேண்டிய தேவையில்லை என முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளருக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. தனிப்பட்ட பயணம் ஒன்றை மேற்கொண்டு நூற்று அறுபத்து ஆறு லட்சம் ரூபாய் பொதுமக்கள் நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்திய குற்றச்சாட்டுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காகவே அவர் அழைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
இது தொடர்பான விசாரணைகளுக்காக சமன் ஏக்கநாயக்க கடந்த மாதம் ஐந்தாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சுமார் ஆறு மணித்தியாலங்களுக்கும் அதிக நேரம் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி ரணில் விக்ரமசிங்கவை ஆஜர்படுத்திய போது மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் தனிப்பட்ட பயணத்திற்கான நிதியை முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க அனுமதித்திருந்ததாக தெரிவித்தார். இந்த வழக்கில் ஏக்கநாயக்க முக்கிய சந்தேக நபர் என நீதிமன்றத்தில் அவர் தெரிவித்திருந்தார். இதேவேளை நூற்று அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் பொதுமக்கள் நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த போது ஆன்லைன் ஊடாக தமக்காக முன்னின்ற அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது தெரிவித்தார்.
මම අත්අඩංගුවට ගත් වෙලාවේදී මං වෙනුවෙන් පෙනී සිටි ඔන්ලයින් සියලු දෙනාට මගේ
நான் கைது செய்யப்பட்ட போது எனக்காக முன்னின்ற ஒன்லைன் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி. நான் பின்னர் ஒரு நேரம் உங்களை சந்திக்க எதிர்பார்க்கின்றேன்.
පසු වෙලාවක ඔබ මුණ ගැහෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
மீண்டும் நன்றி.
යලිත් ස්තුතියි.